Vetrivel Murugan matrimony channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேவை முழுக்க முழுக்க முற்றிலும் இலவசமானவையே. மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா நிரஞ்சனா. இவங்களுக்கு வயது வந்துட்டு 30 வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் தேவாங்கர் உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு கும்பராசி, சதயம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா +2 வரைக்கும் படித்து முடிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வந்துட்டு வேலைக்கெலாம் எங்கேயும் போகலை, சொந்தமாக ஜூஸ் ஷாப் வந்துட்டு வச்சு நடத்திட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதல் அல்லது மறு திருமணத்துக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி தன்னுடைய கணவர் வந்துட்டு இறந்துட்டதுனால இப்போதைக்கு இவங்க வந்துட்டு தனிமையில தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இந்த மணமகளுக்கு வந்துட்டு முதல் திருமண வரனாக இருந்தாலும் ஓகே, இல்லை இரண்டாம் திருமணமாக இருந்தாலும் ஓகேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு முதல் திருமணம் வந்துட்டு தன்னுடைய அத்தை பையன் கூட தான் பெற்றோர்கள் முன்னிலையில் திருமணமும் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஆனால் இப்போ கடைசியாக வந்த கொரோனா அட்டாக்கில் வந்துட்டு தன்னுடைய கணவர் வந்துட்டு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால இவங்க வந்துட்டு இறந்துட்டதுனால இப்போதைக்கு இவங்க தனிமையில் தான் வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு சொந்த வீடு, விவசாய நிலம்ன்ட்டு எல்லா வசதியுமே தனக்கு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு முதல் திருமணத்தும் போதே தன்னுடைய அம்மா வீடு வந்துட்டு சீதனமாக போட்ட நகையே கிட்டத்தட்ட 60 சவரனுக்கு மேலே நகை வந்துட்டு சொந்தமாக வச்சுருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு வேலைக்கு போகணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. அதனால் தனக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு படிப்பறிவு கம்மியாக இருந்துட்டாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, வேலைக்கு எங்கேயும் போகணுங்கிற அவசியமே கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு தன்னுடைய சொந்த ஊர்லேயே ஜூஸ் ஷாப் வந்துட்டு இருக்கிறதுனால அந்த ஒரு கடை மூலயமா நல்ல ஒரு வருமானம் வந்துக்கிட்டு இருக்கிறதுனால அந்த கடையை வந்துட்டு இப்போதைக்கு ஒரு ஆள் போட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு மறுவாழ்வு கொடுக்க போகிறவர் வந்துட்டு ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்தாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்துட்டு திருமணமாகி 8 வயசில் ஒரு பெண் குழந்தை இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஒரு குழந்தைய பார்த்துட்டு கடைசி வரைக்கும் தான் கூட அன்போட பாசமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல துணை கிடைச்சா போதும்னு சொல்லியிருக்கிறாங்க. மற்றபடி ஜாதி வயதை பற்றிலாம் எந்த ஒரு தடையுமே கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு வேலூர் பகுதியில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய உயரம்னு பார்த்துட்டிங்கன்னா 5 அடி 9 அங்குலம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க நல்லா சிவப்பாக அழகாக இருக்கிறதுனால தான் தகுதிக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாதிரியே ஒரு நல்ல ஸ்மார்ட்டாக அழகாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல துணை தேவை அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. மற்றபடி மணமகன் சைட்லேருந்து பெருசாக வேறு எந்த எதிர்பார்ப்பும் கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வந்துட்டு வீட்டுக்கு ஒரே ஒரு பொண்ணாக இருக்கிறதுனால வீட்டுடைய மாப்பிள்ளையாக வந்துட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு ஃபீல் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க.
இந்த மணமகளுக்கு விவசாய நிலம் வந்துட்டு பூர்வீக நிலம் இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்துட்டு அது மூலியமாகவும் ஒரு இன்கம் வந்துக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க பேசிக்காகவே ஒரு நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்த மணமகள் தான். அம்மா அப்பா ரெண்டு பேருமே ஃபார்மர் அப்படிங்கிறதுனால விவசாய நிலத்துலேருந்தும் இவங்களுக்கு நல்ல ஒரு வருமானம் வந்துக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. சப்போஸ் மணமகன் வந்துட்டு விவசாயத்தில் ஈடுபாடாக இருந்தால் விவசாயம் வந்துட்டு சேர்ந்து பண்ணலாம் அப்படிங்கிற முடிவில் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இல்லைனாக்கா அந்த ஜூஸ் ஷாப்பை பார்த்துக்கிட்டு வேறு ஏதாச்சும் பிஸ்னஸ் பண்ணுற ஐடியா இருந்தாலும் ஃபினான்சியலாக பெண் வீட்டார் சைடு எல்லா சப்போர்ட்டுமே பண்ணுறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு பெருசாக படிப்பறிவு இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரு நல்ல துணைக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு வேலூர் பகுதியில் வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால நியர்பையில் இருக்கக்கூடிய மணமகனாக இருந்தால் உடனடியாக மணமகளை நேரடியாகவே சந்தித்து வரதட்சணை பற்றிலாம் வீட்டிலேயே உட்காந்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இல்லைனாக்கா கலப்பு திருமணமாக இருந்தாலும் ஓகே, மணமகன் வந்துட்டு எந்த ஊரை சேர்ந்த மணமகனாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மணமகளை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்ற டீட்டெயில் எல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு ரொம்பவே ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்கிறதுனால தான் இவங்களுடைய ப்ரைவசி காரணமாக முகத்தை மட்டும் கொஞ்சம் மறைச்சி போட்டிருக்கோம். நேரில் வந்து கேட்டாக்க மணமகளுடைய ஃபோட்டோ மற்றும் ஃபோன் நம்பர் எல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய முழு தகவலையும் அமுச்சு விட்டீங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு நாங்கள் அமுச்சு விட்டு அவங்களுக்கும் உங்களை பிடிக்கக்கூடிய பட்சத்தில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்த மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா பிரீத்தி. இவங்களுக்கு வயது வந்துட்டு 31 வயதாகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் சேர்வைக்காரர் உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு விருச்சக ராசி, அனுசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா பிகாம் வரைக்கும் படித்து முடிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வந்துட்டு வேலைக்கெலாம் எங்கேயும் போகலை, சொந்தமாக இவங்க வந்துட்டு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் வந்துட்டு எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய அப்பா வந்துட்டு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் தான் பண்ணி இன்றைக்கி ஓரளவுக்கு ஊரில் வந்துட்டு சொல்லிக்கிற அளவுக்கு நல்ல ஒரு வசதியான ஃபேமிலியை சேர்ந்த மணமகள் அப்படிங்கிறதுனால இந்த மணமகள் வந்துட்டு தன்னுடைய அப்பாவுக்கும் வயசாகிட்டதுனால அந்த ஒரு பிஸ்னஸை இப்போ இருக்க காலத்துக்கு ஏற்ற மாதிரி இவங்க வந்துட்டு முன்னெடுத்து இன்றைக்கி ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாகவும் அந்த ஒரு பிஸ்னஸை இவங்க நடத்திக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இது மூலியமாக இவங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயம் கிடச்சிக்கிட்டு இருக்கிறதுனால இதையே இவங்க மெயின் பிஸ்னஸாக எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதல் திருமணமாக இருந்தாலும் ஓகே, இல்லை இரண்டாம் திருமணமாக இருந்தாலும் ஓகேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இவங்களுக்கு திருமணமாகி சில வருடத்திலேயே தன்னுடைய கணவர் கூட வாழ பிடிக்காம கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சு இப்போதைக்கு இவங்க அப்பா கூட தான் வந்து இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு அம்மா அப்பா ரெண்டு பேருமே இவங்களுடைய ப்ரைவசிக்காக இவங்களுடைய அப்பா வீட்டில் தான் இப்போதைக்கு தங்கியிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இவங்களுக்கு சொந்த வீடே கிட்டத்தட்ட 2 மாடியில் 2 இடத்துல சொந்த வீடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. தனக்கு மறுவாழ்வு கிடைச்சதுக்கப்புறமா இவங்க வந்துட்டு தனி வீட்டுக்கு தன்னுடைய ஹஸ்பண்ட் கூட போயிடுறதா முடிவு பண்ணியிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறதுனால நிறைய இடத்துல ஃப்ளாட் வந்துட்டு சொந்தமாக வாங்கி போட்டிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் வசதியை பற்றிலாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. தனக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு ஏழை மணமகனாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் தன்னை மாதிரியே படிச்சுட்டு பார்க்குறதுக்கு நல்ல ஒரு ஸ்மார்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல மணமகன் கிடைச்சா போதும்னு சொல்லியிருக்கிறாங்க. வேலை வெட்டிக்கெலாம் எங்கேயும் போகணுங்கிற அவசியமே கிடையாது. தன்னுடைய சொந்த பிஸ்னஸான ரியல் எஸ்டேட் பிஸ்னஸை வந்துட்டு இவங்க வந்துட்டு முன்னெடுத்து தன்னுடைய பார்ட்னராக, லைஃப் பார்ட்னராக இருந்து கடைசி வரைக்கும் நல்லபடியாக இவங்களை சந்தோஷமாக வச்சுக்கக்கூடிய ஒரு நல்ல துணை கிடைச்சாவே போதும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு விருதுநகர் பகுதியில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய முழு தகவலையும் அனுப்பிச்சுட்டிங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடும் உங்களை பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்த மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா கவிதா. இவங்களுக்கு வயது வந்துட்டு 33 வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் சேர்வைக்காரர் உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு மீன ராசி, ரேவதி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா டிகிரி வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஒரு ப்ரைவேட் செக்டரில் மாதம் ஒரு 18,000 ரூபாய் சம்பளத்துக்கு சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு ஒரு நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்த மணமகள் தான். இவங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதல் அல்லது மறு திருமணத்துக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்துட்டு முதல் திருமணமாகி தன்னுடைய கணவர் கூட வாழ பிடிக்காமல் இவங்க கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சு வந்துட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு குழந்தைங்க எதுவும் கிடையாது அப்படிங்கிறதுனால தன்னுடைய குழந்தை தேவைக்காகவும் தன்னுடைய பாதுகாப்புக்காகவும் தான் இவங்க இன்றைக்கி மறு திருமணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு சொந்த வீடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க இப்போதைக்கு கோபிசெட்டியார் பாளையத்தில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு பூர்வீக விவசாய நிலம் கொஞ்சம் இங்கே இருக்கிறதுனால இப்போதைக்கு இவங்க வந்துட்டு இங்கே தான் தங்கியிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இப்போதைக்கு இவங்க வந்துட்டு டெம்பரவரியாக ஒர்க்குக்காக வெளியில் போயிட்டுருக்கிறதுனால வீட்டுக்கு வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டு போயிட்டு தான் வந்துக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய முழு தகவலையும் அனுப்பிச்சி விட்டீங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடும் உங்களை பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க.